Audio Jungle. Audio Jungle.
மீது திணிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தடையாக இருந்தது. மோடி அரசுக்கு பெரும் சுமையாக தடையாக இருந்தது. அதனால் பழிவாங்குவதற்காக எங்களுடைய கல்வி உரிமையில கை வைப்பதுமாக சர்வ சிக்ஷா அபியான் போன்ற திட்டங்களுக்கு ஒதுக்குகிற நிதியை நிறுத்தி வச்சாங்க. நேற்று முன்தினம் மக்களுடைய முதல்வர் மாண்புமிகு இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் சந்தித்து கோரிக்கை வைத்தார். கோரிக்கை வைத்த இரண்டாவது நாள் இப்போது நிதி விடுவிக்கப்பட்டதாக ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. இதை உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி மனதார வரவேற்கிறது. இதற்கான முன்னெடுப்பை செய்த மாண்புமிகு கழக தலைவர் அவர்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். தலைமை என்பது இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடுவதுதான். ஒருபோதும் தமிழ்நாட்டை தமிழர்களை அடமான வைத்து தன் கட்சி பதவியை பாதுகாத்துக் கொள்கிற எடப்பாடி போன்ற தலைமையாக இருக்க முடியாது. அதற்கு மாறாக தமிழுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக வாதாடுகிற போராடுகிற எங்கள் தலைவருடைய கர கரத்தை வலுப்படுத்துவதும் அவருக்கு உறுதுணையாக இருக்கிற மாண்பு துணை முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துவதுதான் கழக மாணவருடைய இலக்கு என்பதை இன்றைய கூட்டத்தில் நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம்.
நேற்று நடந்த யூபிஎஸ்சி தேர்வுல பெரியார் சாதிய பெயரை வைத்து கேள்வி கேட்கப்பட்டிருந்தது.
தொடர்ந்து
அதுக்கு நம்ம எதனா போராட்டம் அறிவிக்க இருக்கிறோமா?
தந்தை பெரியார் செங்கல்பட்டு மாநாட்டில் முதன்முறையா இந்தியாவில் இருக்கிற இந்த மனிதர்களை பிடித்திருக்க பெரிய பிணி சாதி. இந்த சாதி என்கிற தன் பெயருக்கு பின்பு தன்னுடைய ஆண்ட சாதி பெரும் பேசுவதற்காக உயர் சாதிகள் தங்கள் பெயருக்கு பின்பு சாதியை போட்டுக் கொள்வதால் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், சமூகத்தில் விளிம்பில் இருக்க மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்படுகிறார்கள். சாதி இழிவாக இருக்கிறது. எனவே சாதியை நீக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டு இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும், இந்தியாவில எந்த மாநிலத்துக்கு போனாலும் இவர் இந்த சமூகம் தான், ஒடுக்கப்பட்ட சமூகம் தான், பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான், அதனால இவர் பொதுக்குளத்தில் விடக்கூடாது, பொது கோயிலுக்கு விடக்கூடாது, பொது வீதி நடக்க வைக்கக்கூடாது. காரணம் தன் பெயருக்கு பின்பே சாதி தொங்கி இருக்கும். ஆனா தமிழ்நாடு என்கிற மாநிலம் தந்தை பெரியாருடைய பெரும் முயற்சியால், திராவிட இயக்கத்துடைய தீவிர போராட்டத்தால் உங்களுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி சாதி பெயர் இருக்காது. அதை ஒழித்த மாநிலம் தமிழ்நாடு. ஒழிப்பதற்கு காரணமாக இருந்த தந்தை பெரியார், அவருடைய பெயரை பெரியார் என்று அவர் பின்பு அவருடைய சாதி பெயரை போட்டு யூனியன் பப்ளிக் சர்வீஸ் சர்வீஸ் செய்திருக்கிற செயல் அயோக்கியத்தனமானது, வஞ்சகமானது. இதை எதிர்த்து கழக மாணவர் அணி நேற்று கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கோம். தேவைப்படின் தொடர்ச்சியாக இந்த வேலையை ஒன்றிய அரசு மோடி அரசு செய்யுமாயின் பெயருக்கு பின்பு சாதி பட்டத்தை துறந்த தமிழர்கள் மீண்டும் எங்கள் பெயருக்கு பின்பு சாதியை ஒட்ட வைக்கிற மோடி அரசை எதிர்த்து கழக மாணவர் அணி உறுதியாக மக்கள் மன்றத்தில் மோடி அரசை அம்பலப்படுத்துகிற போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை நடத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலமைச்சரோட டெல்லி பயணம் குறித்து தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு கூட புலம்பி தள்ளும் முதலமைச்சருங்கிற மாதிரி ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு. அதே மாதிரி விஜயும் கூட அதை விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தன்னுடைய குடும்ப நல நலனுக்காக தான் டெல்லி பயணத்தை மேற்கொண்டாருன்னு விஜய் சொல்லியிருக்காரு.
இங்க உட்கார்ந்துருக்க எத்தனை பேருக்கு கொடநாடு குழு குழு பயணம் தெரியுமான்னு தெரியாது.
முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டு தலைமைச் செயலகத்தை கொடநாடுல வச்சு ஆட்சி செய்த போது தன்னுடைய படம் வர வேண்டும் என்பதற்காக நான்கு நாள் காத்திருந்து கைகட்டி கொடநாடு பங்களால் இல்லை கொடநாடு கேட்டுக்கு முன்னாடி இருந்து கைகட்டி அம்மா மன்னிச்சிருங்கம்மான்னு யாசகம் பெற்றவர் தான் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள். அவர் பேசுறார் இன்னைக்கு தமிழ்நாட்டின் உரிமையை பெறுவதற்காக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராணியோடும் தெம்போடும் எதிர்த்து சண்டையிட்டு சட்டப்படியாக உரிமை பெறுவதற்கு நேற்று டெல்லி போயிருந்தார். இன்று உரிமை வந்திருக்கிறது. இது விஜய் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்கள் புரிந்திருக்க வேண்டும். நீங்க உங்க படத்துடைய படம் திரைக்கு வரணுன்றதுக்காக கொடநாடு குளிர்ல நான்கு நாள் காத்திருந்து கேட்டுக்கு வெளியில செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் உங்க சுயமரியாதை அடமான வச்சு, அதாவது நீ உச்சபட்ச நடிகர், மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு நடிகர், மாற்ற மாற்றம் சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய, சமூகத்தில் விளிம்புநிலை மக்களுக்கு அதிகாரம் கொடுத்த, தமிழ் மீது புரட்சி ஏற்படுத்தி தமிழர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது புழுதிவாரி தூட்டிட்டு தன் தந்தையாரை கூட்டிட்டு போய் கொடநாடு கேட் வாசல்ல இந்த டீ எஸ்டேட் முன்னாடி அத்த ராத்திரி ஒன்பதரை மணிக்கு செல்வி ஜெயலலிதாவை சந்தித்த திராணியுள்ள விஜய் சொல்லியிருக்கிறார், நீங்க குடும்ப நலனுக்காகனு. இது தமிழ்நாட்டு நலனுக்காக, தமிழர் நலனுக்காக எங்களுடைய தலைவர் சென்றிருக்கிறார். அது முடிவுதான் இன்று தீர்வு வந்திருக்கிறது. நேற்று சந்தித்தார், இன்று தீர்வு வந்திருக்கிறது. என்றால் எங்களிடம் சித்தாந்தம் இருக்கிறது. எங்களை பாஜக சித்தாந்த எதிரியாக பார்க்கிறது, நாங்கள் அவர்களை சித்தாந்த எதிரியாக பார்க்கிறோம். நாங்கள் கேட்பது அரசியலமைப்பு சட்டத்தின்படி கொடுக்க வேண்டிய உரிமையை, சட்டப்படி கொடுக்க வேண்டிய உரிமையை, நீதிமன்றம் சொன்ன உரிமையை மோடி அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற திராணியுள்ள போராட்டத்தை நடத்துகிறோம். ஒரு மத பாசிச அமைப்புக்கு எதிராக மதச்சார்பை பேசுகிற ஒரு புரட்சிகர அமைப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அது தலைவராக எங்கள் தலைவர் இருக்கிறார். இதையெல்லாம் கடந்த காலத்திலே தன் கட்சி பதவியை காப்பாற்றுவதற்காக, இரட்டை இலை சின்னத்தை காப்பாற்றுவதற்காக மூணு மா மூணு காரு மாதிரி அர்த்தராத்திரி ராத்திரியில திருட போன மாதிரி டெல்லிக்கு போன எடப்பாடி பழனிசாமி பேசுவதெல்லாம் வேடிக்கையாக இருக்கிறது.
மாணவரணியோட தீபம் சத்தமாக.
இளைய தலைமுறையிடம் பன்னிரெண்டாவது கல்லூரி படிக்கிற மாணவர்களிடம் மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும் என்று நடிகர் விஜய் போன்றவர்களிடம் போய் கத்திக் கொண்டிருக்கிறார்கள். மாற்றம் என்பது சமூக மாற்றம் தான். பல மாநிலங்கள்ல பேருக்கு பின்பு சாதி இருக்கிறது, தமிழ்நாட்டில் சாதி இல்லை. காரணம் திராவிட இயக்கம் செய்த மாற்றம். பல மாநிலங்களில் பெண்களுக்கு சொத்துரிமை இல்லை, தமிழ்நாட்டு சொத்துரிமை இருக்கிறது. காரணம் முத்தமிழர் கலைஞர் செய்த மாற்றம். பல மாநிலங்களில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சரியான விகிதாச்சார இடஒதுக்கீடு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிற மாற்றம். பல மாநிலங்களில் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் ஹிந்தி இருக்கிறது, தமிழ்நாட்டில் ஹிந்தி எங்களுக்கு அபிஷியல் லாங்குவேஜ் இல்லை. இது திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிற மாற்றம். பல மாநிலங்களில் தன்னுடைய அதிகார மொழியாக ஆட்சி மொழியாக மாநில மொழிகள் இல்லை, தமிழ்நாட்டு அதிகார மொழியாக ஆட்சி மொழியாக தமிழ் இருக்கிறது. இது மொழிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த மாற்றம். பல மாநிலங்களில் பெண்கள் வேலைக்கு செல்வது குறைவாக இருக்கிறது, தமிழ்நாட்டில் ஐம்பத்தி நாலு விழுக்காடு பெண்கள் இன்று வேலைக்கு செல்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்க மாற்றம். பல மாநிலங்களில் இன்னும் பொருளாதார குறியீடு எட்டி பிடிக்க முடியவில்லை. இந்தியாவை விட பொருளாதார குறியீட்டில் தமிழ்நாடு தனித்து நிற்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசு, எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அன்பு முதலமைச்சர் செய்திருக்கிற மாற்றம். பல மாநிலங்களில் இளைஞர்கள் தங்களுடைய மொழியை பெருமையாக கருதுவதில்லை. தமிழ்நாட்டு இளைஞர்கள் தமிழை பெருமையாக கருதுகிறார் என்றால் இது திராவிட முன்னேற்ற கழகம் செய்த மாற்றம். இந்த மாற்றத்தை நாங்க செஞ்சிருக்கோம். இதுதான் உண்மையான சமூக மாற்றம். பேராசான் காரல் மார்க்ஸ் சொன்னது போல் மாற்றம் என்பது மட்டுமே மாறாதது. அந்த மாற்றம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒன்றே தேர்தல் அரசமைப்பு மாற்றத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வரும் என்று விரும்புகிறவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சமூக மாற்றத்தை, மொழி சீர்திருத்தத்தை, பெண்கள் விடுதலையை, சமூக விடுதலையை எண்ணி வாக்களிக்க வேண்டும் என்கிற பிரச்சாரத்தை மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை மாணவர்களை செய்யும்.
சார், தமிழக அரசு சார்பில் வந்து லேப்டாப் வழங்குறது தான் நம்ம முடிவெடுத்திருக்கோம். அதுக்கான பணிகள் தொடங்கிட்டு இருக்கு. ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து இதை எப்படி விமர்சனம் பண்றாங்கன்னா, மாணவர்களுடைய வாக்கை பெறறதுக்காக தான் நீங்க இந்த திட்டத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு விமர்சனம் இருக்கு.
மாணவர்களை வாக்கு பெறுவதற்காக உறுதியா பெறணும், அது எந்த மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு மாணவர்கள் கல்வி படிக்கிறாங்கன்னா மாணவர்கள் ஆடு மாடு மேய்க்கிற வீட்டு பிள்ளைகளும், இங்கு விளிம்பு நிலையில் வேலை செய்கிற சாதாரண தொழிலாளர்கள் வீட்டு பிள்ளைகளும் கல்லூரி கனவும் உயர்படிப்பு கனவும் சாத்தியமாயிருக்கின்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர், தந்தை பெரியார், பேராசான் அறிஞர் அண்ணா செய்திருக்கிற சாதனை, திராவிட முன்னேற்ற கழக சாதனை. அந்த மாணவர்களை போய் உங்களை படிக்க வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற பிரச்சாரத்தை செய்வோம். இன்னைக்கு லேப்டாப் கொண்டு வர வேண்டும் என்று என்று தீர்மானித்திருப்பது தேவைப்படுவதற்கு லேப்டாப் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் ஸ்மார்ட் போன் வந்துருச்சு, எல்லாத்தையும் டெக்னாலஜி வந்துருச்சு. இருப்பினும் தேவைப்படுவதற்கு லேப்டாப் கொண்டு வரணும்னு எங்கள் எங்களுடைய தாயுமான மாண்பு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத எடப்பாடி அவர்கள் ஆடத் தெரியாத மேடை கோணல் என்று சொன்னது போல் தேர்தல் வருகிறது என்று ஒரு கள்ள கூட்டணியை பாஜக எடப்பாடி அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணி அம்பலப்பட்டுருச்சு, மக்கள் மன்றத்தை எடுபடலை, மாணவர்களிடம் திராவிட முன்னேற்றத்தை வளர்ந்து என்கிற ஒரு வைத்தறிச்சலில் பேசுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். வயசாயிடுச்சு. பெரும்பூர்.